சிலபஸில் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் அந்த தலைப்புக்கு கீழே நலன் சார் அரசு திட்டங்கள், அதில் வரக்கூடிய ஒரு திட்டம் தான் நீயே உனக்கு ராஜா. இந்த திட்டம் பற்றி பார்க்கலாமா? தமிழகத்தோட பாரம்பரிய கலைகளை காக்கவும், அழிந்து வரக்கூடிய மரபுசார் கைவினைகளுக்கு புத்துயிர் அளிக்கவும், கலையில் ஆர்வம் கொண்ட இளைஞர்களை அதில் தொழில் முனைவோராக உருவாக்குறதுக்கான முயற்சியாக தான் இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறவங்க யாருன்னா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம். இதெல்லாம் நமக்கு கூற்று காரணத்தில் கேட்பாங்க. இந்த திட்டத்தின் கீழே எந்தெந்த ஊரில் என்னென்ன பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் மர வேலைப்பாடுகளுக்கான கலைத்திறன் பயிற்சி, தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் ஓவியம் இதற்கான கலைத்திறன் பயிற்சி, ராமநாதபுரத்தில் பனை ஓலை கலைத்திறன் பயிற்சி, தூத்துக்குடியில் கடல் சிப்பி கலைத்திறன் பயிற்சி, மதுரையில் களிமண், காகிதம், மட்பாண்டம், கைகாட்டு சாயம் என்பதற்கான பயிற்சி, திருநெல்வேலியில் பத்தமடை பாய் மட்பாண்டம் செய்தல் இதுக்கான கலைத்திறன் பயிற்சியும் அளிக்கப்படுது. நீயே உனக்கு ராஜா என்ற இந்த திட்டத்தின் கீழே பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு மாதம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படுது.